Studio. Snow Music Studio.
எஸ்டிபிஐ கட்சி மேலப்பாளையம் வடக்கு பகுதி மற்றும் பாரதி ஹோமியோபதி கிளினிக் சார்பில் இலவச பொதுநல மருத்துவ முகாம் அண்ணா வீதி வாய்க்காப்பாலம் அருகில் நூருல் ஆபிரின் தர்கா வளாகத்தில் நடந்தது. மேலப்பாளையம் வடக்கு பகுதி தலைவர் ஹக்கி மூசா காஜா தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சலீம்தீன் வரவேற்றார். எஸ்டிபிஐ கட்சி நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் சாகுல் உஸ்மானி முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் மருத்துவர் லட்சுமி பாரதி பங்கேற்று தோல் நோய்கள், சுவாச கோளாறுகள், சிறுநீரக கல் தொற்று, காய்ச்சல், அலர்ஜி, தலைவலி, கை கால் முதுகு இடுப்பு போன்ற பொது மருத்துவம் மற்றும் மகளிருக்கான சிறப்பு ஆலோசனைகள் மற்றும் இலவச ஹோமியோ மருந்துகள் வழங்கினார். முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி மாவட்ட தலைவர் பக்கீர் முகமது லெப்பை, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மின்னத்துல்லா, சமூக ஊடக அணி மாவட்ட தலைவர் யூசுப் பாஷா, வார்டு நிர்வாகிகள் முகமது அகமது இஸ்மாயில், சாகுல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தினுடைய வடக்கு பகுதியின் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இன்றைய தினம் மேலப்பாளையத்தினுடைய பிரதான பகுதியான அண்ணா வீதியில் டாக்டர் லட்சுமி பாரதியினுடைய மருத்துவ ஹோமியோபதி கிளினிக்கும் எஸ்டிபிஐ கட்சியும் இணைந்து நடத்தக்கூடிய மகத்தான மருத்துவ முகாம் ஒன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற மருத்துவ மற்றும் சமூக மக்களுக்கான சேவைகளை தொடர்ந்து எஸ்டிபிஐ கட்சி கடந்த பதினாறு ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் இன்றைக்கு எஸ்டிபி கட்சி சார்பாக மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பலதரப்பட்ட மக்கள் இங்கே வருகை தந்து தங்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளை இங்கே வருகை தந்துள்ள டாக்டர்களிடம் கேட்டு அதன் மூலம் இங்கே மருத்துவம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
எஸ்டிபிஐ கட்சி அவங்களோட இணைந்து பாரதி ஹோமியோபதி கிளினிக் ரெண்டு பேர் சேர்ந்து முகாம் நடத்துகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கியாபாலம் பக்கத்தில் மேலப்பாளையத்தில் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கேம்போட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக நம்ம வந்து கன்சல்டேஷன் கொடுத்து இலவசமாக நம்ம வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்கோம். ட்ரீட்மெண்ட்டில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சை தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது குழந்தை இல்லை இன்மையாக இருக்கட்டும், இல்லாட்டி மாதவிடாயில் பிரச்சனை வ- வர்றது, அப்புறம் ஜென்ரலாக சுகர், ப்ரெஷர், இந்த மாதிரி எல்லா அனைத்து நோய்களுக்கும் இங்கே நாங்கள் வந்து மருந்து இலவசமாக கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கான மருந்துகள் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் கிளினிக் வந்து டேரெக்டாக வந்து பார்த்து அதுக்கான சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே எங்கள் கிளினிக்கில் இருக்குது. எல்லாரும் பயன்பெற்றுக்கோங்க.
இது ஃப்ரீயாக தான்.
ஃப்ரீயாக இங்கே ஃப்ரீயாக தான் கேம்ப் நடத்துகிறோம். ஃப்ரீயாக மெடிசன் கொடுத்துட்ருக்கோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.